அப்புறம் இன்னொன்று, ரெண்டு பேருடைய ஆயுளை பத்தி தெரிஞ்சிருக்கும். இது அற்பாயிலா மத்திய ஆயிலா தீர்க்க ஆயிலா, சரியா? ஆம்பளைக்கு வந்து அந்த ஆணுக்கு வந்து அற்பாயிலும் போட்டிருக்கு அப்படின்னா இந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சா அந்த பொண்ணு இள வயதுல விதவை ஆகி போயிடுவான். இப்படி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அப்ப அற்பாயிலா மத்திய ஆயிலான்னு பார்க்கணும். சரி, அப்ப சொல்றாங்களே, ஒரு அற்பாயில் உள்ளவனுக்கு தீர்க்காயில் உள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு மேட்சிங்க இழுத்து கொண்டு போய் சரி பண்ணி இவன் உடனே மத்திய ஆயில் மாத்திர முடியுமா? முடியவே முடியாது. அவன் அற்பாயில போகணும்னா போய்தான் ஆகணும், வேற வழியே இல்லை. நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் சரிதான், என்ன பண்ண அழுது புரண்டு உருண்டு இருந்துச்சாலும் சரிதான், உனக்கு 40 வயசுக்குள்ள உயிர் போயிடணும்னா போய்தான் ஆகும். அதுக்காண்டி 60 வயசா மாத்திர முடியாது. அந்த அம்மாவுக்கு 100 வயசு இருக்குது, 20 வருஷம் வயசை கொண்டு வந்து இவனுக்கு ஈடு கொடுத்து நீ 60 வயசு இரு, நான் 80 வயசு இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. இல்ல இல்ல. அப்ப இந்த அம்மாவுக்கு 80 வயசு இருக்குது, 20 வயசை கடன் கொடுத்து இவருக்கு 60 வயசு, நான் 60 வயசு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல போய் சேரும்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்ல. எல்லாம் யார் யார் எப்ப பிறந்திருக்குமோ எப்ப போகணுமோ அப்ப போயிட்டே ஆகணும். அப்படிங்கும்போது யோசியர் கண்ணில் மண்ணை தூரம் மாதிரி அப்படி அற்பாயில் பையனுக்கு இந்த மாதிரி இடுகதிர் செவ்வாய் கூடி எவ்விடத்தில் இருந்துட்டாலும் இளம் பெண்ணில் விதவை ஆவாளுங்கிற ஒரு இது பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒரு அமைப்புல ஒரு பெண் ஜாதகம் வந்திருக்கும். நம்ம கவனிக்காம விட்டுருப்போம், மேட்ச் பண்ணியிருப்போம், அதான் நடந்திருக்கும். சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாதான் அது வந்து விதவி ஆகும். ஆனா சூரியன் செவ்வாய் நேருக்கு நேரா பார்த்துக்கிட்டா, சூரியனை செவ்வாய் விசேஷ பார்வையில பார்த்திருந்தா, அந்த சூரியன் சனி வீட்டுல இருந்திருந்தா, அல்லது செவ்வாய் மங்களகாரன்னு சொல்லக்கூடியவர் கேதுவுடைய சேர்க்கையை பெற்று சனியுடைய வீட்டுல உட்கார்ந்திருந்தா, அப்ப எல்லா ஒரு வகையிலும் கனெக்ஷன் வந்துடும்ல. எப்படி பார்த்தாலும் சூரியன் கூட செவ்வாய் சம்பந்தப்பட்டு அது கூட இந்த சனி கேதுகள், இந்த ராகு கேதுகள், அந்த 3 வில்லன்கள் சொல்றேன், சனி ராகு கேது, இந்த 3 வில்லன்கள் சேர்ந்து இந்த பெண் ஜாதகத்துல அந்த சூரியன் செவ்வாயும் ஒரு தாக்கு தாக்கி இருந்தா அப்ப அந்த பெண்ணுக்கு இள வயதில் விதவை தானே. அப்ப அப்படிப்பட்ட பெண்ணை நம்ம பார்த்திருப்போம். சூரியன் செவ்வாயும் சேர்ந்து இல்லப்பா, தனித்தனியா தானே இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சரி பார்க்க வேணாம் சார். சூரியன் ஒரு பக்கம் செவ்வாய் ஒரு பக்கம் இருக்கட்டும், ராகு கேதுக்கு நம்ம மத்தியில 2 கிரகங்களும் இந்த பக்கம் ஒண்ணு அந்த பக்கம் ஒண்ணு மாட்டிக்கிச்சு அப்படின்னு என்ன பண்ணுவீங்க? அப்பவும் அது ஒரு ஒரு இணைவு மாதிரி தானே. அல்லது சூரியனுக்கு செவ்வாய் திரிகோணத்துல இருந்துட்டார், ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கல, அப்ப அது ஒரு இணைவு தானே. அப்ப இப்படி எல்லாம் பார்க்கும்போது அதுக்கு தகுந்தாப்புல இந்த ஆண் ஜாதகம் இப்படி வந்துடும். அப்ப இப்படி ஒரு பக்கம் இப்படிலாம் அவர் பார்க்கும்போது நம்ம கவனிச்சிருக்க முடியாது. கடவுள் வந்து நம்ம கண் அந்த நேரத்துல நம்மளை வந்து மூளையை மழுங்க வச்சிருவார். ஒண்ணு நமக்கு அன்னைக்கு தாராபலன் இல்லாத நாளா இருந்திருக்கும், அப்படி இணைச்சு வச்சிருக்கோம். அதனால இயற்கையாவே அந்த பொண்ணுக்கு வந்து மத்தியம வயசுல வந்து விதவை கோலம் போட்டிருக்கும். சரி, ஓகே. இப்ப ஜோசியத்துல இது சம்பந்தமாகவும் எடுக்க முடியும், அது சம்பந்தமாகவும் எடுக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்லிட்டேன். சரி.